மூணு ஐசிசி சாம்பியன்ஷிப் டீம்ல வந்து இவர் முக்கியமான பங்காற்றிருக்காரு. ரெண்டுல கேப்டனா இருந்திருக்காரு. இப்போ இவர் தலைமை பொறுப்பாளராக வந்திருக்காரு. இந்த தலைமை பொறுப்பு இவர் வந்ததுக்கு அப்புறமாவது இவங்க டீமோட ஃபார்ச்சூன் மாறுவாங்கிறத வரக்கூடிய நாட்கள் தான் பார்க்கப்படும். யார் அவர் யாருன்னு கேக்குறீங்கன்னா டேரன் சாமி. ஸோ டேரன் சாமியை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வந்து வெஸ்ட் இண்டீஸ் டீமோட ஆல் ஃபார்மேட் கோச்சா வந்து மாத்திருக்காங்க. ஸோ முன்னாடி ஃபார்மேட் ஃபார்மேட்டுக்கு ஒரு கோச்சா வச்சிருந்தாங்க. பட் அது சரியா கிளிக் ஆகல. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்மேட்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஒரு ஃபார்மேட்ல வந்து ரொம்ப வீக்கா இருக்காங்க, ஹோம்லேயே வந்து அடி வாங்குற மாதிரிலாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெஸ்ட் இண்டீஸ் போர்டு அவரை மூணு ஃபார்மேட்டுக்கும் மாத்திருக்காங்க. ஸோ டேரன் சாமி அந்த கிரெடென்ஷியல்ஸ் நம்ம வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு T twenty world cup winning captain, அதே மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி டூ தௌசண்ட் ஜெயிச்ச டீம்லேயே வந்து முக்கியமான ஸ்குவாட் மெம்பர். ஸோ மூணு ஐசிசி ட்ராஃபி ஜெயிச்ச டீம்ல இருந்திருக்கிறவர், டீமோட சக்சஸை பார்த்திருக்கிறவர், டீமை வந்து நல்லா ஒருங்கிணைச்சு ஆட கொண்டு வந்தாருன்னு சொல்லி இப்படி பல நல்ல விஷயம் வந்து டேரன் சாமிக்கு இருக்கு. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் டீம் அவங்க தேடி ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிற அந்த லாஸ்ட் க்ளோரியை வந்து இவரோட அந்த கோச்சிங் ஸ்டின்ட்ல வந்து வருவாங்கன்னு சொல்லி நம்ம ஹோப் பண்ணுவோம். ஸோ கிரிக்கெட் பத்தி மேலும் இந்த மாதிரி தகவல்களுக்கு டேக் ஆஃப் சாம்ப்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.